கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த நாளிலும் இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தர் நமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், சங்கீதம் 16:8, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்ற வேத வசனம். நாம் எப்பொழுதும் கர்த்தரை நமக்கு முன்பாக வைக்கிற ஒரு அனுபவத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த இடத்துல இருந்தாலும் சரி. ஏன்னா கர்த்தருக்குரியதை கர்த்தருக்கு செலுத்த வேண்டும். அவர் நம்மை நடத்துகிறார் என்றால் அவரை முன் வைக்க வேண்டும். நீ நிறைய கிறிஸ்துவர் குடும்பங்களிலே ஜெபம் பண்ணி தொடங்குகிற அனுபவம் எத்தனை பேருக்குள்ளாக இருக்கிறது. நேரம் இல்லாத காரணத்தினால் நாம் உடனே நம்முடைய காரியங்களை துரிதமாய் நடத்தி முடிக்க வேண்டும் என்று பிரயாசப்படுகிறோம். ஆனால் ஒரு அறியாத, தேவனை அறியாத ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் தங்கள் தேவர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் நாம் தேவனை அறிந்த நாம், அவர் எப்படிப்பட்டவர் என்று புரிந்த நாம், அவருடைய வல்லமையிலே நாம் வேதத்திலே வாசிக்கும் பொழுது அவர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் புரிந்து கொண்ட நாம் அதில் நிலைத்திருக்கிறோமா என்று பார்த்தோமானால் மிக மிக குறைவு. ஒரு காரியத்தை குறித்து நாம் பிரயாசப்படுகிறோம். ஆனால் அந்த காரியம் நமக்கு நிறைவேறும் நாள் வரும் பொழுது தேவனை மறந்து விடுகிறோம். பாருங்க, நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னு வைங்களேன், அந்த வீட்டுக்கு முதலாவது தேவனுடைய நாமத்தினாலே தொடங்குகிற அந்த வேலை கடைசி வரைக்கும் அந்த அந்த தொடக்கம் எப்படி இருந்ததோ அது வரைக்கும், முடிவு வரைக்கும் அந்த பக்தி விருத்தி நமக்குள் இருக்கிறதா தேவன் மேல? ஏன்னா அந்த நேரங்களிலே இனி என்ன நடக்குமோ என்று நமக்கு தெரியாது. இடம் வாங்கியிருப்போம், அஸ்திவாரம் போட போகிறோம், கடன் இருக்கும், பணம் வாங்க வேண்டியது இருக்கும், லோன் எடுத்திருப்போம், இப்படி பல சிக்கல்கள் இருக்கும். இது எப்படி நடந்து முடியும் என்று நாம் புரிந்து கொள்ளவே முடியாது. அப்போ அநேக போராட்டங்கள் வரும் என்று அநேகருக்கு தெரியும். வீடு கட்டும் பொழுது, இல்லை ஒரு திருமணம் நடத்தும் பொழுது அநேக குறைபாடுகள் வரும். ஆனால் அதை எப்படிலாமோ மேற்கொண்டு அதை நடத்தி முடிப்போம். ஆனால் அதை செய்ய முன்பாக தேவ ஜனங்கள் என்ன செய்வோம்? முதலாவது இடத்தை அதை அந்த ஃபவுண்டேஷன், அந்த அடித்தளத்தை போடுவதற்கு முன்பாக நாம் அவ்வளோ பக்தியாக இருப்போம். இல்லை ஒரு திருமண ஒழுங்கு ஏற்படுத்தும் பொழுது அவ்வளோ பக்தியாக இருப்போம். ஆனால் அது முடிவிலே அதே பக்தி விருத்தியோடு பயபக்தியோடு கர்த்தரை எல்லாவற்றிலும் முன்பாக வைத்து கொண்டே இருக்கிறோமா என்று பார்த்தோமானால் மிக மிக குறைவு.
சில இடங்களில் நாம் பார்க்குறோமே, வீடெல்லாம் கட்டி முடித்து அந்த அந்த செலிப்ரேஷன் டைம், அந்த அந்த காரியம் நிறைவேறுகிற அந்த நாட்களிலே இந்த விசேஷத்துக்காக அழைக்கப்பட்டவர் அநேகர் வந்திருப்பார்கள். அப்போ அந்த காரியங்களை நடத்தும் பொழுது தேவனுக்குரிய நேரங்களை எவ்வளவு குறைவாய் அதை செய்ய முடியுமோ, அதாவது ஒரு பாடல் வேலையாக இருக்கட்டும், ஒரு செய்தி வேலையாக இருக்கட்டும், ஜெப வேலையாக இருக்கட்டும், இவைகள் எல்லாத்தையும் குறைத்து விடலாம் என்று தான் சிந்தைக்கு இடம் கொடுக்கிறார்கள். மற்ற எல்லாவற்றுக்கும் நேரத்தை கொடுக்கிற அவர்கள் தேவனுக்கு இந்த வீடு கட்டப்பட்டது எப்படி, எவ்வளவு போராட்டத்தில் கண்ணீர் கஷ்டங்கள் இல்லை, அது கட்டினவர்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். அதில் ஒரு சிலவர் எல்லாமே சந்திக்கப்பட்ட பிறகு அந்த வந்திருக்கிற மனிதர்களுக்கு மேன்மை பாராட்டுவார்கள், ஒருவேளை உதவி செய்திருப்பார்கள். அதுவும் கர்த்தருடைய சித்தத்தினால தான் அவர்களிடத்திலிருந்து உதவியை நீங்கள் பெற்றிருப்போம். ஆனால் என்ன பண்ணுவோம்னா மனிதர்களை மேன்மைப்படுத்துவோம், ஆனால் ரகசியமாய் மறைவாய் நம்மை வழிநடத்தின தேவனை மறந்து விடுவோம். அவர் அவரை ஏவாவிட்டால் அவரிடத்திலிருந்து நீ நன்மை பெற்றுக்கொள்ள முடியாது. மனிதனுடைய தயவு எங்கிருந்து உண்டாக்கப்படுகிறது என்றால் தேவனிடத்திலிருந்து தான் உண்டாக்கப்படுகிறது. ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் எல்லாவற்றையும் கட்டி முடித்த பிறகு நாம் எல்லாற்றையும் பார்க்கும் பொழுது, பிரமிக்கும் பொழுது அது ஆச்சரியமானது தான். அதில் ஒன்று இரண்டு பேர் தான் அந்த வீட்டை குறித்து சாட்சி சொல்லும் பொழுது அவர்கள் பட்ட பாடுகளில் கர்த்தர் எப்படிலாம் வழி நடத்தினார் என்று சாட்சி சொல்வார்கள். அது தேவனை மகிமைப்படுத்துவது. ஆனால் பாருங்கள், அதுக்கு பிறகு உள்ள அந்த பாடல் வேலையோ இல்லை ஆராதனை வேலையோ ஜெபிக்கிற வேலையோ செய்தி கொடுக்குற வேலையோ அதை மற்றவர்களிடத்தில், அதாவது போதகரோ இல்லை ஊழியக்காரரோ யார் வந்தாலும் சரி அவர்களிடத்தில் சொல்லுகிறவரே உண்டு. இந்த நேரங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சு வச்சுக்கிறோமா, ஏன்னா வந்திருக்கிறவங்க வந்த மாதிரி போகணும். இது உண்மைதான், வந்தவர்கள் வந்த மாதிரி போக வேண்டும். அவர்களுக்கு வேலை இருக்கிறது, நேரம் இல்லாதது தான். அவர்கள் வந்தார்கள் போனார்கள். ஆனால் இவைகளை நடத்தின கர்த்தருக்கு முதல் மேன்மையை கொடுக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். தாவீது தான் சொல்றார், எப்பொழுதும் கர்த்தர் நான் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடினாலே நான் அசைக்கப்படுவதில்லை. இந்த ஜனங்கள் யாருமே வந்து நமக்கு நிற்க போறதில்லை. நீங்கள் அழைத்தவர்கள் வந்தவர்கள் நன்றாக உங்களை பாராட்டுவார்கள். பிற்பாடு அவர்கள் என்ன சொல்வார் என்று நீங்கள் அறிந்து கொள்ள முடியாது. நாம் எல்லாமே அப்படித்தான் மனிதர்கள். உள்ளத்தை அறிந்து கொண்டது கர்த்தர் தான். நாவினால் சுதி பாடி கொண்டு போவார்கள், பின்னு போன்ற பின்பு புறமே பேசுவார்கள். அது ஜனத்தினுடைய இயல்பு. அவர்களை மேன்மைப்படுத்தி என்ன பிரயோஜனம்? நீ கர்த்தரை முன்பாக வைக்க வேண்டும். தொடக்கத்தில் வைத்திருந்த அந்த பக்தி வைராக்கியம் அது எதனால் வந்தது? பயத்தினால் வந்தது. இப்போ நிறைவை பார்க்கும் பொழுதும் அந்த பக்தி வைராக்கியம் இருக்க வேண்டும். கர்த்தர் எப்படியெல்லாம் அழைத்து வந்தார் பாருங்க. அது இன்னும் நமக்குள்ள அந்த ஒரு தேவ பக்தி விருத்தி இல்லாமல் தான் இருக்கிறது. அடிமை வீடாகிய எகிப்திலிருந்து இஸ்ரேல் ஜனங்களை அழைத்து வரும் பொழுது அவர்களை எப்படி இல்லாமல் அற்புதமும் அடையாளத்தோடு அழைத்து வந்தார். ஆனாலும் பாருங்க, அந்த வனாந்தரத்தில் அவர்கள் தேவனை துஷின வார்த்தையினால் அவர்களை துஷித்ததை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அவர்கள் வணங்கா கழுத்து ஜனம் என்று கர்த்தர் சொல்லுவதற்கு காரணம் என்றால், அவர்கள் திரும்பி திரும்பி பின்னோக்கி பார்த்தார்கள், அடிமை வீட்டை பார்த்தார்கள். அங்கிருந்தால் நலமா இருக்குமே, அங்கிருந்தால் நலமா இருக்குமே என்று 430 வருடங்கள் அடிமையாக இருந்து பல சன்னதிகள் அங்கே அடிமைகளாகவே மரித்து போனார்கள் இஸ்ரேல் ஜனங்கள். அவருடைய கூக்குரலின் சத்தத்தை கேட்டுதான் கர்த்தர் இறங்கி வருகிறார். கர்த்தர் இறங்கி வந்து அவர்களுக்காக மோசேயை ஏற்படுத்தி அழைத்து வருவதற்கு அவரை அனுப்புகிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆனால் அழைத்து வரும் பொழுது எத்தனையோ இன்னல்கள், பாடுகள், அது எல்லாம் அற்புதம் அடையாளமாய் அவர்கள் கண்களுக்கு ஆச்சரியமாய் நடத்தினார். ஆயினும் அவர்கள் பின்னோக்கியே பார்த்தார்கள். இல்லை, கர்த்தர் முன்னே செல்கிறார், அவர் செய்கிற அற்புதத்தை பார்க்கிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கோ இன்னும் அந்த பழைய அந்த அடிமைத்தனம்தான் அவர்களுக்குள் அது திரும்பி திரும்பி பார்க்க செய்தது. அதுபோலதான் இன்னைக்கு நமக்கு எவ்வளவோ போராட்டங்கள் இருக்கும். அப்பொழுது கர்த்தரை தேடுவோம். ஆனால் அந்த வழி, அந்த அற்புதங்கள் நடந்து திருப்பி அடுத்தது ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் நாம் என்ன பண்ணுகிறோம்? திருப்பியும் அந்த பழைய நிலைமைக்கு நாம் திரும்பி பார்க்கிறோம். அதே போல தான் இன்னைக்கு நம் தேவன் நம்மை அசையாதபடி அவர் உருவாக்குகிறார், நம்மை உருவாக்கி கொண்டு வருகிறார். திருமண காரியமாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் சோத்திரம் சொல்லுங்கள், எல்லாவற்றிலும் சோத்திரம் சொல்லுங்கள். ஏன்னா இந்த பூமியில ஒரு காரியத்தை நீ செய்ய நினைத்தே ஆனால், தேவ ஜனம் நீங்கள் செய்ய நினைத்தீர்கள் ஆனால் உங்களை தடை செய்வதற்கு பிசாசானவன் வகை தேடிக்கொண்டே இருப்பான். மற்ற உலக காரியம் உலகத்தானுக்கு அது இல்லை. காரணம், அவர்களுக்கு எல்லாமே கொடுக்கப்படும். காரணம், அவர்கள் ஆத்மா எங்கே போகிறது? இந்த ரகசியம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லாவற்றையும் பெறுவதற்கு ஒரு சொட்டு கண்ணீர் விடாவிட்டால் இந்த பூமியிலே ஒன்றையும் நீ சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. அது உன் குடும்பமாக இருக்கலாம், கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம். யாரோ ஒருவருக்கு ரட்சிப்பு உண்டாக வேண்டுமானால் உன்னுடைய கண்ணீர் ஜெபம் இல்லாமல், கண்ணீரால் விதைக்கப்படாமல் கம்பீரத்தால் அறுக்க முடியாது. உன் அறுவடை இருக்கிறது. அதே போல எந்த காரியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானாலும் கர்த்தரை முன்பாக வைக்க வேண்டும். அந்த பயபக்தி இருக்க வேண்டும். நீ கண்ணீரோடு ஜெபிக்க வேண்டும். அது அந்த ஆசீர்வாதம் நிலையான ஆசீர்வாதம். அது நீ வீடை கட்டினாலும் சரி, குடும்பத்தில் ஒரு திருமண காரியமாக இருக்கட்டும், வேலை காரியமாக இருக்கட்டும், எது ஒன்று எப்பொழுதும் கர்த்தரிடத்தில் அவரை முன்பாக வைத்து நீ காரியத்தை செய்தேயானால் அது தொழிலாக இருந்தாலும் விருத்தி அடையும். அது நிலையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்.
அப்பொழுது நீ எந்த காரியத்தை செய்தாலும் அசைக்கப்படுவதில்லை. காரணம், கர்த்தர் உன் வலது பக்கத்தில் நிழலா இருக்கிறார். அதை தான் தாவீது செய்தார். எவ்வளவோ நெருக்கங்கள், பாடுகள், போராட்டங்கள் எதெல்லாம் வந்தாலும் சரி, ஆனால் எதை செய்தாலும் முதலாவது கர்த்தரை முன்பாக வைத்தார். அவரே கேடகமாக இருந்தார், அரணான கோட்டையாக இருந்தார். ஆனால் இக்கட்டு காலத்திலே அவர் அரணான கோட்டை. அவரை போல ஒரு வல்லமை உள்ள தேவனும் அல்ல, ஒருவரும் அல்ல. அவர் சேனையின் கர்த்தர் என்ற நாமமுடையவர். ஆனால் நமக்கு தெரியாது எப்படியெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் நமக்கு வரும் என்று நாம் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் கர்த்தரை முன்பாக வைத்தோமானால் அதை அறியாமலே எல்லா தடைகளும் விலகி போய்விடும், போராட்டங்கள் விலகி போய்விடும், குறைபாடுகள் நிறைவாய் மாறும். அதுக்கு தான் சொல்கிறேன். அதனால் நம்ம வீடு கட்டுறதுக்கு, லோன் வாங்குவதற்கு, இதற்கெல்லாம் நாம் பிரயாசப்படுகிறோமோ அந்த பிரயாசத்தின் பலனை நாம் ருசிக்கும் பொழுதும் அதே பக்தி விருத்தி இருக்க வேண்டும். அதே அன்பை கர்த்தரிடத்தில் செலுத்த வேண்டும். அவர் செய்த நன்மைக்காக இடம் கொடுக்க வேண்டும். அதை சொல்வதிலும் அவரை ஆராதிப்பதிலும் அவருடைய சத்தியத்தை கேட்பதிலும் ஜெபிப்பதிலும் நேரங்களை செலவழிக்க வேண்டும். ஆனால் நாம் புறம் பேசுகிற ஜனங்களுக்காக நாம் நேரத்தை நாம் செலவழிப்போம். கர்த்தர் செய்த நன்மையை அதை கொண்டாடுகிற நேரத்தில் அவருக்கு கொடுத்த இடத்தை, அந்த நேரத்தை குறைத்து கொண்டு இருக்கிறோம். அப்போ அவர் எவ்வளவாய் துக்கப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அதனால் எப்பொழுதுமே அவரை நாம் முன்னே வைத்தோமானால் நம் வாழ்க்கை விருத்தியடையும். அதற்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். அவருக்கே அந்த இடத்தை கொடுத்தோமானால் மற்ற எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி விடுவார். ஜனங்களுக்கும் அவருடைய நேரத்தை ஆயத்தப்படுத்துவார். நாம் எடுக்கிற அந்த நேரம் அது முதலாவது கர்த்தருக்கு என்று நாம் கொடுத்து விட்டோமானால் மற்ற எந்த தடையும் இல்லாமல் அந்த காரியங்களை வாய்க்க செய்வார். ஆனால் நாம் அப்படி செய்யாமல் மனுஷங்களுக்கு நாம் இடம் கொடுக்கும் பொழுது அவர்களும் இன்னல் பட்டு நாமும் இன்னல் பட்டு நேரங்கள் முழுவதும் கழிந்து போக சூழ்நிலைகள் எவ்வளவோ மாறி போய்விடுகிறது. எத்தனையோ தடைகளை நாம் பார்க்கிறோம், எவ்வளவோ போராட்டங்களை பார்க்கிறோம். ஆனால் கர்த்தரை நாம் முன்பாக வைத்தோமானால் இந்த போராட்டங்கள் எல்லாம் மாறி போய்விடும். நாம் அசைக்கப்படாதபடி இந்த பூமியிலே சகலத்தையும் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். எனவே இந்த நாளிலே கர்த்தர் பேசினது போல நாம் நம்முடைய வாழ்க்கையிலே எதை செய்தாலும் கர்த்தரை முன்பாக வைத்து நாம் செய்தோமானால் நாம் வாழ்க்கையில எந்த காரியத்திலும் அசைக்கப்படுவதில்லை. என்னோடு இணைந்து ஜெபிங்கள். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு இடைப்படுவாராக. அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். கிருபை நிறைந்தவரே, மகிமையின் ராஜாவே, இந்த வேளையிலும் இயேசுவின் நாமத்திலே அப்பா, எங்கள் வாழ்க்கையிலே எதை செய்தாலும் கர்த்தரை நாங்கள் முன்பு வைக்கிற ஒரு அனுபவத்தை தருவீராக. கர்த்தரை துதித்து, கர்த்தரிடத்திலே ஜெபித்து, கர்த்தரிடத்திலே அப்ப ஆலோசனை கேட்டு அதன்படி செயல் ஆற்றுகிற ஒரு திறனாற்றலை எங்களுக்குள் வைத்தருள்வீராக. என்னோடு இடைப்படுகிற அப்பா வல்லமைக்காக சோத்திரம். இந்த வல்லமை கேட்டுக்கொண்டு இருக்கிற, ஜெபித்து கொண்டிருக்கிற சிறு பிள்ளைகள் மீதும் பெரியவர்கள் மீதும் அப்பா வந்து இறங்கும்படியாக ஜெபிக்கிறேன். நீர் அவர்களை பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். அவர்கள் இருதயத்திலே பேசும்படியாக ஜெபிக்கிறேன். அந்த அன்பை ஊற்றும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வல்லமை அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே அவருடைய வாழ்க்கையில எந்தெந்த காரியங்களை அவர்கள் தடைப்பட்டு இருக்கிறதோ அந்த தடைகளை நீக்கி எரிகோ கோட்டை எப்படி விழுந்ததோ அதே போல விழ செய்வீராக. துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற நல்ல தகப்பன், உம்மை நாங்கள் துதிக்க துதிக்க எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளும் விழுந்து போவதாக. கர்த்தர் எப்பொழுதும் எங்களுடைய வலது பரிசத்திலே நிலைத்து இருப்பாராக. எங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான அசைவுகளும் வராதபடி நிலைத்து இருக்கிற ஒரு அனுபவத்தை தருவீராக. எந்தெந்த இடத்துல அப்ப நாங்கள் உம்மை முன்பாக வைக்காமல் தவறி போனோமோ அந்த பாவ சாப பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே நாங்கள் விடுதலை பெற்றுக் கொள்ளுகிறோம். உம்முடைய ரத்தத்தினாலே அப்பா சுத்திகரிக்கப்படுகிறோம். கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம். என் தேவன் தாமே அப்பா அந்த ஜெபத்தின் நிமித்தமாய் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் தொடுவீராக. அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைபாடுகளை நிறைவாக்குவீராக. எப்பொழுதும் கர்த்தரை முன்பாக வைக்கிற கிருபை ஆற்றலை தந்தருள்வீராக. ஆவியானவர் எங்களுக்குள்ளாக வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். ஆமாப்பா, என்னோடு இணைந்து ஜெபித்த பிள்ளைகளை ஆசீர்வதியும், அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைகளையும் நிறைவாக்குவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மேலே கொடுக்கப்பட்டிருக்கிற தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு உங்களுடைய விண்ணப்பங்களை தெரிவித்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். இந்த சாட்சிகள் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார். உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு. பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு.